ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நம்ம வந்து இப்போ தக்காளி சாப்பாடு செய்ய போகிறோம். அதுக்கான சைடிஷும் செய்ய போகிறோம். தக்காளிக்கு வந்து 7 தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன். அது அரைக்கிறதுக்கு இஞ்சி பூண்டு பட்டை கிராம்பு சோம்பு கசகசா எல்லாம் எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கணும். தாளிக்கிறதுக்கு வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் பூண்டு போட்டிருக்கேன். ரெண்டு ரெண்டு மிளகாய் வந்து தாளிக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு தாளிச்சிக்கலாம். இப்போ வந்து அரைக்கிறதுக்கு நான் அதை வந்து அரைக்கிறதுக்கு எடுத்து வச்சதெல்லாம் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். அது கூட பட்டை சோம்பு கசகசாவும் போடுறேன் பாருங்கள். போட்டுட்டு மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். கொர கொரன்னு அடித்து எடுத்துக்கங்க. இப்போ வந்து தாளிக்கலாம். அடுப்பில் குக்கரை வச்சு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு வெங்காயம் மிளகா கருவேப்பிலையெல்லாம் போட்டு தாளித்து தக்காளியும் கொட்டி கிளறிக்கப்புறம் மிக்சி ஜாரில் அடித்தது உள்ளே போட்டு கிளறணும். நீங்கள் எப்படி வேணால் தாளிச்சிக்கலாம், அது உங்கள் பிரியம். நான் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். மஞ்சள் பொடி வந்து சாப்பாட்டில் எல்லா சாப்பாட்டுக்கும் நம்ம மஞ்சள் பொடி நம்ம போட்ட மஞ்சள் பொடி பிடிக்கணும்ல, அதனால் எண்ணெயில் போட்டுட்டிங்கன்னா எல்லா பக்கம் ஈவனாக கலந்துக்கும். இல்லைன்னா ஒரு பக்கம் பிடிக்கும், அப்புறம் ஒரு பக்கம் பிடிக்காது. தக்காளி கொட்டி உப்பு போட்டு தக்காளி வேகிறதுக்கான உப்பு போட்டுட்டு நல்லா கிளறி தக்காளி வந்ததுக்கப்புறம் இப்போ அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு பட்டை கிராம்பு சோம்பு கசகசா எல்லாம் போட்டிருப்போம்ல, அதை போட்டுக்கலாம். போட்டு கொஞ்சம் கலருக்கு வேண்டி நம்ம தனி மிளகாத்தூள், அதாவது நம்ம கடையில் விற்கும்ல சக்தி மசாலா, அந்த மிளகாத்தூளை போட்டுக்கலாம். இப்போ தக்காளி வேகிறதுக்கான உப்பு. தக்காளி சாப்பாட்டுக்கு வந்து உப்பு கொஞ்சம் உரப்பாக வைக்கணும். ஏன்னா சாப்பாட்டுக்கு உப்பு உரப்பில்லை. இப்போ இந்த தண்ணி ஊற்றும் போது தண்ணியோட உப்பு பார்க்கும்போது வந்து தண்ணியோட உப்பு வந்து கொஞ்சம் உரப்பாக இருக்கணும். அப்போ தான் சாப்பாட்டெல்லாம் பிடிக்கும், நல்லாயிருக்கும். நீங்கள் அளவான உப்பில் வச்சிட்டிங்கன்னா சாப்பாடு வந்து சப்பையாக இருக்கும்.
நல்லா வேகட்டும். கொதிச்சதுக்கப்புறம் தண்ணி ஒரு 4.25 டம்ளர் 2 டம்ளர் அரிசி ஊற வச்சுருக்கேன். தண்ணி 4.25 டம்ளர் ஊற்றி கொதிக்க விட்டு டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு சப்பையாக இருந்தால் போட்டுக்கலாம். மிளகாய் பொடி கொட்டிட்டு, ஏன்னா கலர் நம்ம அது ஒரு கலர் வரும், மஞ்சள் பொடியும் மிளகு பொடியும் கலந்து அந்த கலருக்கு வேண்டி. காரம் கம்மியாக வேணுன்னா நீங்கள் அதை கூட மிக்ஸ் பண்ணி போடாமல் விட்டுலாம். குழம்பு மிளகாத்தூளும் போட்டேன். குழம்பு மிளகாத்தூள் வந்து நம்ம வாங்கி வச்சிட்டோன்னா வாங்கலாம், இல்லைன்னா அரைச்சி வச்சிட்டோன்னா நம்ம எல்லா வகையான இதுக்கும் நம்ம போட்டுக்கலாம். தண்ணி வந்து 4.25 டம்ளர் ஊற்றுறேன். உப்பு பார்த்துட்டு உப்பு போட்டுக்கலாம். தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் அரிசி போடலாம். இப்படி செஞ்சிங்கன்னா தக்காளி சாப்பாடு செய்யும்போது தக்காளி மேலே நிற்கும். ஆனால் இந்த முறையில் செஞ்சிங்கன்னா தக்காளி கண்டிப்பாக மேலேயே நிற்காது. பாருங்கள், நான் குக்கரை ஓப்பன் பண்ணி காட்டுறேன். அப்போ வந்து தண்ணியே மேலே நிற்காது, தக்காளியும் ஒரு தக்காளி கூட மேலே நிற்காது. அரிசி போட்டதுக்கப்புறம் உரப்பாக இருக்கா, தண்ணி உரப்பாக இருக்கிற மாதிரி வச்சுட்டு குக்கர் மூடி போட்டு மூடிடலாம். டேஸ்ட் பார்த்துட்டு மறுக்க உப்பு போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் தீ போட்டு மூடிடலாம். குக்கர் மூடி போட்டு மூடிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி விசில் வந்தால் 3 விசில் வந்தால் ஆஃப் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். மூடி வந்து குக்கர் மூடியோட விசில் வந்து வெயிட் வந்து மூடி அதனோட நட்டு வந்து லூஸாக இருக்கா டைட்டாக இருக்கா உள்ள சாப்பாடு இருக்கான்னு பார்த்துட்டு மூடி வைங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நாம் அதுக்கான சைடிஷ் பச்சை மிளகா வறுக்கலாம். பழைய சாப்பாட்டுக்கும் இது நல்லாயிருக்கும். நைட்டே தண்ணி ஊற்றி, நைட்டு சாப்பாடு இருந்துச்சுன்னா தண்ணி ஊற்றி வச்சு காலையில் சாப்பிட்றவங்களுக்கு இந்த மாதிரி அந்த காலத்துலலாம் இப்படி தான் வறுத்து சாப்பிடுவாங்க. வயிறு எந்த மிஸ்டேக்கும் ஆகாது இந்த மாதிரி சாப்பிட்டா. எண்ணெய் காஞ்சிருச்சு. ரெண்டாக அரிஞ்சுக்கணும், இல்லைன்னா வெடித்து அதனோட விதை நம்ம மேலே தெரித்து கொப்பளம் போட்டுரும். அதனால் ரெண்டாக ரெண்டாக அரிஞ்சுக்கலாம். உள்ளே போட்டதுக்கப்புறம் உப்பு போடணும். ஏன்னா மிளகாயில் உப்பு பிடிக்கணும் இல்லை, உப்பு இருந்தால் தான் அது டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் உப்பு போட்டுக்கலாம்.
இப்போ அது வேக, ஏன்னா நம்ம தக்காளி சாப்பாட்டுக்கு போடும்போது உப்பு வந்து சாப்பாட்டுலேயும் உப்பு போட்டிருக்கோம். இதுக்கு வந்து அளவாக தான் போடணும். அதே வெங்காயம் வணக்கிறப்பவும் வெங்காயத்துக்கு அளவாக தான் போடணும். கிளறி விட்டு ஒரு கப்பில் எடுத்து வச்சுக்கலாம். அப்படியே அந்த மிளகாயெல்லாம் வெள்ளையாக ஆனதுக்கப்புறம் எடுத்துருங்க. முறுக்கு முறுக்குன்னு வேணும்னா கலர் கொஞ்சம் ப்ரௌன் ஆக வரைக்கும் கிளறிட்டு, நீங்கள் ப்ரௌன் ஆகிறப்போ எடுத்திங்கனாலும் காரம் சுத்தமாக இருக்காது. அதுவும் கடிச்சிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் பழைய சாப்பாட்டுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். தயிர் மோரோட கலச்சு குடிக்கிறதுக்கு. இப்போ வந்து எடுத்துக்கலாம். நம்மளுக்கு பச்சை மிளகா தக்காளி சாப்பாட்டுக்கு சாப்பிட்றதுக்கு தான் அது வேணும். அது கூடயே கடுகு போட்டு கடலப்பருப்பு போட்டு வெங்காயம் கொட்டிக்கலாம். வெங்காயம் ஒரு 200 கிராம் மேலே தான் நான் அரிஞ்சிருக்கேன். 250 கிராமே இருக்கும். சின்ன வெங்காயம், ஒரே ஒரு மிளகாய், கருவேப்பிலை போட்டுக்கலாம். அதுக்கு மஞ்சள் பொடி போடலாம். மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி எல்லாம் போட்டு வெங்காயம் வந்து வணங்காது, எண்ணெயில் வந்து வணங்காதுன்னு தெரிஞ்சதுன்னா நீங்கள் கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணி அதில் வணக்கிட்டிங்கன்னா, ஆஃப் பண்ணினதுக்கப்புறம் வெங்காயத்தை பார்த்தீங்கன்னா அப்படியே கலர் சேஞ்ச் ஆகி அப்படியே ப்ளூ கலரில் இருக்கும். மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். பழைய சாப்பாடு இருக்குது, அதுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா நம்ம காலையில் பழைய சாப்பாட்டுக்கு வேண்டி, ஏன்னா மிளகாய் வறுத்துருக்கோம், எப்படி இருந்தாலும் இது மூயாது. ஏன்னா வெங்காயம் வணக்கிறோம்ல, அதனால். இது நான் நைட் சாப்பாட்டுக்கு செஞ்சிட்ருக்கேன். மஞ்சப்பொடி, மிளகு பொடி ரெண்டுமே போட்டுட்டு உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. ஏன்னா தக்காளி சாப்பாட்டில் உப்பு போட்டிருக்கோம், அதனால் நீங்கள் இது பார்த்துட்டு தான் போடணும், மீடியமாக போடணும். ஏன்னா ரெண்டும் மிக்ஸ் பண்ணி நம்ம சாப்பிட்றப்போ உப்பு எச்சா போயிடுச்சுன்னா சாப்பிட முடியாது. அதனால் கொஞ்சமாக மீடியமாக போட்டால் போதும். இதே வெறுஞ்சாப்பாட்டுக்கும் இதே மாதிரி வெங்காயம் வணக்கி சாப்பிட்லாம். வெங்காயம் வணக்குனீங்கன்னா வெறுஞ்சாப்பாட்டுக்கு போகும்போது வெங்காயத்துக்கு கொஞ்சம் உப்பு கொஞ்சம் உரப்பாகவே போட்டுக்குங்க. ஏன்னா வெள்ளை சாப்பாட்டில் நம்ம உப்பு சேர்க்க போகிறதில்ல, அதனால் அது பிணைஞ்சு சாப்பிடும்போது கரெக்டாக இருக்கும்.
வெங்காயம் வணங்கலை, பச்சை வாசம் அடிச்சதுன்னா நீங்கள் கொஞ்சம் ஒரு 2 ஸ்பூனோ 3 ஸ்பூன் தண்ணி ஊற்றி தண்ணி ஃபுல்லாக சுண்ட வரைக்கும் விட்டு அதில் எண்ணெய் தெரியும் போது ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், குக்கர் நான் ஓப்பன் பண்ணுறேன். தக்காளி எதுவுமே மேலே இருக்காது, எல்லாமே அடி இருக்கும், எல்லாம் மிக்சிங்காக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள் friends. Okay friends, bye bye. எந்த சாப்பாடு நான் டேஸ்ட்டாக இருக்குதுன்னு நினைக்கிறேனோ, டேஸ்ட்டாக இருக்குதோ இந்த சாப்பாடு நான் கண்டிப்பாக உங்களுக்கு நான் போடுறேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச சாப்பாடு ஸ்பெஷலாக இருக்கிறது தான் நான் இதை போட்டிருக்கேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye bye. பாருங்கள், சாப்பாடை ஓப்பன் பண்ணுறேன், குக்கரை ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தக்காளியும் எதுவுமே மேலே இருக்காது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு துளி தக்காளி கூட மேலே இல்லை. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். Okay, bye bye friends. அது பச்சை மிளகாய் வெங்காயம் வச்சு சைடிஷ் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். Okay friends, bye.